ஃப்ரெண்ட்ஸ், அரசு Airport துறையில் தான் வந்து உங்களுக்கு வேலை வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு போஸ்டிங் வந்து பார்த்தோன்னா நம்ம தமிழ்நாட்டில் தான் உங்களுக்கு வந்து இருக்க போகுது. ஸோ இதுக்கு வந்து பார்த்தோன்னா எக்ஸாம் கிடையாது, டேரெக்டாக உங்களுக்கு Interview தான். இன்டர்வியூக்கான டேட் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் ஏப்ரல் அன்றைக்கி வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு Interview வந்து இருக்கும். சேலரின்னு பொறுத்த வரைக்கும் twenty seven thousand nine forty வந்து உங்களுக்கான சேலரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ தமிழகம் முழுதும் அனைத்து மாவட்டத்தினருமே இதுக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ அந்த வேலைக்கான Notification டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு official notification. So A I engineering services லிமிடெடில் தான் வந்து பாருங்கள் இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தோன்னா நம்ம சதர்ன் ரீஜனுக்கு தான் வந்து உங்களுக்கு வந்திருக்கு. நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்து பார்த்தோன்னா சென்னை வந்து உங்களுக்கான ஜாப் லொக்கேஷன் வந்து இருக்க போகுது. ஸோ எந்த கேட்டகரியில் வந்து போஸ்டிங் எடுக்கிறாங்கன்னா ஏர்க்ராஃப்ட்லேயே டெக்னீஷியன் கேட்டகரியில் வந்து பாருங்கள் பி ஒன் பி டூ கேட்டகரிக்கு வந்து எடுக்கிறாங்க. ஸோ இதில் வந்து பாருங்கள் பி ஒன் கேட்டகரிக்கு வந்து உங்களுக்கு இருபத்தஞ்சு வேகன்சி இருக்குது. அதே பி டூ கேட்டகரிக்கு வந்து பாருங்கள் பதினஞ்சு வேகன்சி இருக்குது. டோட்டலாக நாற்பது வேகன்சி கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் டேரெக்டாக Interview வந்து என்னைக்கு உங்களுக்கு வாக்கின் இருக்க போகுதுன்னா உங்களுக்கு சென்னைக்கு வந்து பாருங்கள் டுவெண்ட்டி ஃபைவ் ஏப்ரல் அன்னைக்கு உங்களுக்கான Interview வந்து இருக்க போகுது. அதுக்கான ரிப்போர்ட்டிங் டைமே கொடுத்துருக்காங்க பாருங்கள். நைன் ஏஎம்லேருந்து உங்களுக்கு டுவெல் ஏ டுவெல் பிஎம் வரைக்கும் உங்களுக்கான ரிப்போர்ட்டிங் டைமு. அதுக்குள்ளார நீங்கள் வந்து பார்த்தோன்னா அந்த லொக்கேஷனுக்கு வந்து நீங்கள் போகிற மாதிரி இருக்கும். ஸோ இதுலேயே வந்து அதுக்கான டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் குறைந்தபட்சம் உங்களுக்கு பதினெட்டு, அதிகபட்சமாக வந்து பாருங்கள் ஜென்ரல் இடபிள்யூஎஸ்ஸாக இருந்தால் தேர்ட்டி ஃபைவ் வரைக்கும் இதுக்கு வந்து எலிஜிபிள். அதே ஓபிசியாக இருந்தால் தேர்ட்டி எயிட்டு, எஸ்சி எஸ்டியாக இருந்தால் ஃபார்ட்டி இயர்ஸ் வரைக்கும் இதுக்கு எலிஜிபிள் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. இதில் முக்கியமாக வந்து பார்த்தோன்னா இது வந்து ஃபஸ்ட்டு வந்து பார்த்தோன்னா இனிஷியலாக உங்களுக்கு வந்து ஃபைவ் இயர்ஸ் வந்து பார்த்தோன்னா கான்ட்ராக்ட் பீரியடில் வந்து உங்களுக்கு எடுக்கிறாங்க. ஸோ அந்த ஃபைவ் இயர்ஸ்க்கு அப்புறம் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணுற மாதிரி இருந்தால் உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா ஐம்பத்தெட்டு வயசு வரைக்குமே நீங்கள் வந்து அப்ளை இதுக்கு வந்து இதுக்கு நீங்கள் ஒர்க் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. ஸோ இனிஷியலாக உங்களுக்கு ஒரு ஃபைவ் இயர்ஸ் ஒர்க் இருக்கும். அதுக்கப்புறம் உங்களுக்கு இந்த கான்ட்ராக்ட் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணாங்கன்னா நீங்கள் வந்து ஐம்பத்தெட்டு வயசு வரைக்குமே வந்து பார்த்தோன்னா இந்த வேலைக்கு வந்து நீங்கள் வந்து ஒர்க் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் வந்து உங்களுக்கு வந்து இது பர்மனன்ட் ஜாபாக உங்களுக்கு வந்து மாறிடும். ஸோ இதில் சேலரி வந்து பாருங்கள் இருபத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது ரூபா உங்களுக்கு வந்து சேலரி வந்து இருக்கும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அது இல்லாமல் உங்களுக்கு இன்க்ரிமெண்ட்லாம் வந்து இயர்லி ஒன்ஸ் உங்களுக்கு வந்து இருக்கும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் வந்து செலெக்ஷன் ப்ராசஸை பொறுத்த வரைக்கும் ஆல்ரெடி நான் சொன்னது தான். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு டேரெக்டாக வாக்கினி இருக்க போது அந்த வாக்கினி எப்போ நீங்கள் வந்து பார்த்தோன்னா உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாத்தையுமே வந்து பார்த்தோன்னா கொண்டு போவீங்க. அப்போ வந்து பார்த்தோன்னா அவங்க ஷார்ட் லிஸ்ட் பண்ணுவாங்க. ஷார்ட் லிஸ்ட் பண்ணிட்டு உங்களுக்கு வந்து ஸ்க்ரீனிங் பண்ணுவாங்க உங்களோட அப்ளிகேஷன் எல்லாத்தையும். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா டெக்னிக்கல் அசஸ்மெண்ட் இருக்கும். அதை ஃபாலோ பண்ணி உங்களுக்கு Interview வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ரெண்டு ஸ்டேஜாக சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து சென்னையில் தான் வந்து நடக்கும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா Interview பொறுத்த வரைக்கும் செகண்ட் ஸ்டேஜ் வந்து உங்களுக்கு வந்து ஹைதராபாத்தில் மட்டும் தான் வந்து இருக்கும் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் இப்போ நீங்கள் ஏர்க்ராஃப்ட் டெக்னீஷியன் வந்து பி ஒன் கேட்டகரிக்கு அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தால் ஸோ இதில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். நீங்கள் ஏஎம்இ அதாவது ஏர்க்ராஃப்ட் மெயின்டெனன்ஸ் இன்ஜினியரிங் வந்து நீங்கள் பண்ணியிருக்கணும். டிப்ளமோ இல்லைனா வந்து சர்டிஃபிகேட் கோர்ஸாக நீங்கள் முடிச்சிருந்தாலுமே சரி, மெக்கானிக்கல் ஸ்ட்ரீமில் நீங்கள் முடிச்சிருந்தாலும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அது இல்லாமல் வந்து பாருங்கள் நீங்கள் வந்து டிப்ளமோவில் வந்து பார்த்தோன்னா மெக்கானிக்கலோ ஏரோநாட்டிக்கலோ இல்லைனா வந்து அதுக்கு ஈக்குவலண்டாக நீங்கள் படிச்சிருந்தாலுமே நீங்கள் எலிஜிபிள் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க.
ஒன் இயர் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. ஏவியேஷனில் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு ஒன் இயர் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அப்படி இல்லை உங்கள்கிட்ட வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை, நான் வந்து ஒரு ஒன் இயர் வந்து பார்த்தோன்னா அப்ரண்டிஸ்ஷிப் வந்து நீங்கள் முடிச்சிருக்கிறேன், நான் ஏவியேஷன் இண்டஸ்ட்ரியில் வந்து நான் முடிச்சிருக்கேன் அப்படின்னா அவங்களுமே எலிஜிபிள் அப்படிங்கிறத வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து ஏர்க்ராஃப்ட் டெக்னீஷியன் வந்து பி டூ கேட்டகரிக்கு வந்து பாருங்கள், சேம் அதே தான். நீங்கள் டிப்ளமோ இல்லை சர்டிஃபிகேட் கோர்ஸாக ஏர்க்ராஃப்ட் மெயின்டெனன்ஸ் இன்ஜினியரிங் வந்து முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா வந்து பாருங்கள், டிப்ளமோல வந்து நீங்கள் electrical, electronics, telecommunication, radio, instrumentation இந்த மாதிரி நீங்கள் முடிச்சிருந்தாலுமே அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கும் வந்து பார்த்தோன்னா ஒன் இயர் வந்து உங்களுக்கு வந்து ஏவியேஷனில் வந்து எக்ஸ்பீரியன்ஸ், அப்படி இல்லைனா நீங்கள் அப்ரண்டிஸ்ஷிப் முடிச்சிருந்தாலும் நீங்கள் எலிஜிபிள் அப்படிங்கிறத வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கான இன்டர்வியூக்கான லொக்கேஷன் உங்களுக்கு ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி வந்து பார்த்தோன்னா சென்னை தான் உங்களுக்கு வந்து இருக்க போகுது. ஸோ இதில் வந்து பாருங்கள், எப்படி வந்து உங்களுக்கு வந்து இன்டர்வியூக்கு வந்து நீங்கள் போகிற மாதிரி இருக்குன்னா கீழே நீங்கள் வந்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே வந்து பாருங்கள், கீழேயே வந்து உங்களுக்கு அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து இருக்குது. இந்த அப்ளிகேஷன் வந்து கரெக்டாக நீங்கள் வந்து பிரிண்ட் எடுத்து இதை கரெக்டாக ஃபில் பண்ணிக்கோங்க. என்னென்ன கொடுத்துருக்காங்களோ அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் கரெக்டாக நீங்கள் ஃபில் பண்ணிவிட்டு உங்களோட டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் வந்து பார்த்தோன்னா அட்டாச் பண்ணுற மாதிரி இருக்கும். அது என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் அட்டாச் பண்ணணும் அப்படிங்கிறதையும் வந்து உங்களுக்கு வந்து இங்கேயே வந்து பாருங்கள் லிஸ்ட் அவுட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களோட ஒரிஜினல் சர்டிஃபிகேட்ஸ்லேருந்து ஜெராக்ஸ் எல்லாமே நீங்கள் எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் வந்து உங்கள்கிட்ட எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படின்னா வந்து அதுக்கான சர்டிஃபிகேட் நீங்கள் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் டேட் ஆஃப் பர்த்துக்கான ப்ரூஃபு, ஸோ உங்களோட அட்ரஸ் ப்ரூஃபு, அதுக்கப்புறம் வந்து ரெண்டு பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ, ஐடி ப்ரூஃபில் வந்து பாருங்கள் பேன் கார்டோ இல்லைனா ஆதார் கார்டோ இல்லைனா டிரைவிங் லைசன்ஸ், பாஸ்போர்ட், இது இதில் ஏதாவது ஒன்று நீங்கள் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஃபீஸ் வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த ஃபீஸ் வந்து பாருங்கள் இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ அதாவது பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து ஜென்ரல் இடபிள்யூஎஸ் ஓபிசியாக இருந்தால் ஆயிரம் ரூபாய் வந்து ஃபீஸு. ஸோ நீங்கள் எஸ்சி எஸ்டி எக்ஸ் சர்வீஸ் மேனாக இருந்தால் ஐநூறுரூபா வந்து ஃபீஸு. இந்த ஃபீஸ் வந்து பார்த்தோன்னா நீங்கள் டிடி எடுத்து தான் பே பண்ணுற மாதிரி இருக்கும். அது எந்த நேமில் நீங்கள் டிடி எடுக்கணுங்கிறது இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். A A engineering services limited payable at ஹைதராபாத்னு கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா. இந்த நேமில் வந்து நீங்கள் டிடி எடுத்து அந்த டிடிக்கான காப்பியுமே வந்து நீங்கள் அப்ளிகேஷனோட நீங்கள் வந்து இணைச்சி தான் நீங்கள் வந்து பார்த்தோன்னா டேரெக்டாக நீங்கள் எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருக்கும். ஸோ அது எல்லாமே நீங்கள் பார்த்துக்கோங்க. இன்டர்வியூக்கான லொக்கேஷன் வந்து பாருங்கள் இங்கே கொடுத்துருக்காங்க. சென்னையில் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் அன்னைக்கு உங்களுக்கு வந்து மீனம்பாக்கம்ல தான் உங்களுக்கான இன்டர்வியூ வந்து நடக்க போகுது. ஸோ அங்கே வந்து நீங்கள் டேரெக்டாக வந்து நான் சொன்ன மாதிரி உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு அப்ளிகேஷன் எல்லாம் எடுத்துகிட்டு நீங்கள் டேரெக்டாக இன்டர்வியூவில் போய் நீங்கள் வந்து கலந்துக்கலாம். ஸோ இந்த Notification, Application லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். ஸோ விருப்பமும் தகுதி இருக்கிறவங்க இதில் போய் நீங்கள் வந்து கலந்துக்கோங்க. ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா இனிஷியலாக ஃபஸ்ட்டு ஒரு ஃபைவ் இயர்ஸ் வந்து கான்ட்ராக்ட் பீரியட் இருக்கும். ஆஃப்டர் that வந்து பார்த்தோன்னா ஐம்பத்தெட்டு வயசு வரைக்குமே நீங்கள் வந்து பார்த்தோன்னா இதில் ஒர்க் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு வந்து கான்ட்ராக்ட் எக்ஸ்டெண்ட் பண்ணுறாங்கன்னா ஸோ நீங்கள் வந்து ஐம்பத்தெட்டு வயசு வரைக்கும் ஒர்க் பண்ணிக்கலாம். இதுக்கான லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். Thank you friends.